ப்ளவுஸ் தைக்கிற கடைக்கு வரும்போது கேட்பாங்க, ப்ளவுஸு எவ்வளோங்க்கா தைக்கிறீங்கன்னு. இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னோம்னா, அப்படிங்களாங்க்கா, லைனிங் போட்டு தைச்சேன்னா ஐம்பது ரூபா சேர்ந்து வரும் அப்படின்னு சொன்னோம்னா, முந்நூறுரூவாய்ங்களா, சரிங்க்கா தைச்சி வைங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போயிட்டு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அக்கா அதுக்கு நாட்டு வச்சுருங்க்கா, சின்னதாக ஒரு பைப்பிங் வச்சுருங்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு வச்சு பைப்பிங் வைக்கிறதுக்கு பின்ன பஃப் வச்சோம்னா அதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா வரும் அப்படின்னு சொன்னோம்னா, அக்கா என்னங்க்கா நீங்கள் முந்நூறுரூவா சொன்னீங்க, இரநூத்தம்பது ரூபா தான் சொன்னீங்க, லைனிங் போட்டு தைக்கிறதுக்கு சேர்ந்து முந்நூறு முந்நூ முந்நூறுரூவா சொன்னீங்க, இப்போ முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து பஃப் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக பஃப் வச்சு பைப்பிங் கொடுக்குறக்கு எக்ஸ்ட்ரா இந்த நாட்டு வைக்கிறதுக்கு இதெல்லாமே எப்படியும் எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேலை தான் வருது. முந்நூற்றம்பது ரூபா சொன்னோம்னா என்ன ஒரு ப்ளவுஸுக்கு முந்நூற்றம்பது ரூபாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்மளோட வேலைக்கு நம்ம தான் வே முடிவு பண்ணணும் காசு எவ்வளோன்னு சொல்லி. இன்றைக்கி அதே மாதிரி தான் ஒரு ப்ளவுஸ் தைச்சு அக்கா கையில் கொடுத்து ஹெம்மிங் பண்ணி நீ ஊக்கு வச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்காட்ட கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீடு வரும்போது மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. பாப்பாவும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான். பாப்பா ஸ்கூல் பஸ்ஸு விடும்போதே நான் வரும்போதே நானும் வந்துட்டேன். வந்தோடனே பாப்பா குளிக்கிறதுக்கு தண்ணி காய தண்ணி எடுத்து காய வைக்கிறதுக்கு போனாங்க. அதுக்குள்ளே நான் வந்து காலையிலேயே அடம் அடை மாவு வந்து அடை மாவுக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு வந்திருந்தேன். அதை எடுத்து சரி அம்மா நானே கழுவி கொடுக்குறேங்கம்மான்னு சொல்லி பாப்பா கழுவிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து வரமிளகா, பூண்டு, ஜீரகம், சோம்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதையும் போட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டி அடை தோசைக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை இல்லாதனால பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி மாவில் போட்டு கலக்கியிருக்கிறேன். கலக்கி தோசை ஊற்றினேன். தோசை வந்து அடை தோசை வந்து சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.